வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது, எது நடக்கிறதோ அதுவும் நன்றாக நடக்கின்றது, எது நடக்க இருக்கின்றதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். இது பகவத்கீதையின் வரிகள். இந்த வரிகளைப் போலவே மேற்குலக படபடப்புடன் கூடவே ரணிலின் பிணை விடுதலை என்ற அங்கம் நேற்று ஸ்ரீலங்காவின் அரசியல் அரங்கத்திலும் அதன் நீதி அரங்கத்திலும் ஒப்பேற்றப்பட்டது. ரணிலின் நீதிமன்ற விசாரணையில் பிரித்தானிய உயர் ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக் பிரசன்னப்பட்டதான ஒரு கொளுத்தி போடல் செய்தியை கொழும்பிலுள்ள பிரித்தானிய உயர் ஸ்தானிகராலயம் மறுக்கும் அளவுக்கு ரணில் குறித்த விடயத்தில் மேற்குலக படபடப்பும் அதன் கரிசனையும் இருந்தது வேறு விடயம். இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து அவரது நேற்றைய பிணை விடுதலை வரை அயராது உழைத்த அனைவருக்கும் ஐக்கிய தேசிய கட்சி யானை முகாமின் முக்கிய தலைவர்கள் நன்றி அறிதலாக பிளிறிக் கொண்டனர். எதுவாரோ இப்போது நடக்கும் அனைத்து சம்பவங்களுக்கு பின்னால் சில இலக்குகள் இருப்பதால் இலங்கையின் இன முரண்பாட்டுக்கு அப்பால் சமகால அரசியல் கூத்துக்களை எல்லாம் காண வேண்டியது அந்த தீவில் வாழும் தமிழ் சிங்கள மக்களுக்கும் ஒரு தலைவிதியாக மாறியுள்ளது. இப்போது ரணிலுக்கும் உடனடியாக தேவைப்படும் இதய அறுவை சிகிச்சை குறித்த பேசுபொருள் ஒன்று ஸ்ரீலங்காவின் அரசியல் அரங்கத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. அரச மருத்துவமனையில் ரணில் இந்த சிகிச்சையை செய்ய வேண்டுமானால் சாமானிய இலங்கையர்கள் ஆக குறைந்தது மூன்று வருட காலத்துக்கு காத்திருப்பதை போன்ற ஒரு காத்திருப்பை அவர் எதிர்நோக்க வேண்டி இருந்தாலும் உயரடுக்கு ரணில் பரம்பரை அந்த அளவுக்கு காசில்லாத பரம்பரையா என்ற தோரணையில் ரணில் இந்த சிகிச்சையை தான் விரும்பிய இடத்தில் விரும்பிய வெளிநாடுகளில் செய்து கொள்ளலாம் என்ற மருத்துவ பரிந்துரையும் வந்துவிட்டது. ஆக மொத்தம் ரணிலின் இதயத்தில் இருந்த சில எண்ணங்களால் ஈழத்தமிழ் மக்களுக்கு பல வருட காலமாகவே பல சிக்கல்கள் இருந்த நிலையில் இப்போது அவரது இதயத்தை அண்மித்த உதிர குழாய்களில் உள்ளது உள்ளபடியே உண்மையான சிக்கல்கள் இருப்பதால் விரைவில் அவரது இதயத்திற்கு ஒரு அறுவை சிகிச்சை தேவை என்ற குரல்கள் தீவிரப்படுகின்றன.
ஆக மொத்தம் ரணிலுக்கு தற்போது பிணை விடுதலை வழங்கப்பட்டாலும் இன்னும் அறுபது நாட்களுக்கு பின்னால் வரக்கூடிய அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வழக்கு விசாரணைக்கு மட்டுமல்ல, இனிவரும் எந்த ஒரு வழக்கு விசாரணைகளிலும் அவர் நீதிமன்றத்தில் நேரடியாக தோன்றிக் கொள்ள முடியாத காரண காரியங்களின் அடிப்படையில் சில மருத்துவ கோவைகள் தயாராவதான செய்திகளும் உள்ளன. ஏனெனில் நேற்று நடந்த ரணில் தொடர்பான வழக்கில் அவருக்கு ஆதரவாக நீதிமன்றங்களில் அஞ்சூறுக்கும் மேற்பட்ட சட்டவாளர்கள் உட்பட்ட பெருங்கூட்டம், இது தானாக சேர்ந்த கூட்டம் இல்லை, ரணிலுக்காக சேர்ந்த கூட்டம் என்ற காட்சிப்படுத்தலை செய்ததையும் அவதானிக்க முடிந்தது. பக்கத்து இலைக்கு பாயசம் தேவை என்ற பாணியில் இந்த காட்சிப்படுத்தலில் இதே போன்ற கைது அச்சத்தை எதிர்நோக்கும் மஹிந்த ராஜபக்ஷ, அவரது வாரிசான நாமல் பேபி, இன்னொரு முன்னாள் தலையாரியான மைத்ரிபால சிறிசேனா உட்பட்ட அரசியல்வாதிகளும் இந்த ரணில் ஆதரவு நிலை மிஷனில் இருப்பது வேறு விடயம். எனினும் ரணிலுக்கு ஆதரவாக நின்ற மஹிந்த போன்ற அரசியல்வாதிகள் ஊழல் மோசடி மற்றும் திருட்டுக்கு ஆதரவான அரசியல்வாதிகளே அல்ல என ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து அகில விராஜ் காரியவசமும் ருவான் விஜயவர்தனாவும் குறிப்பிட்டமை ஒரு வகையில் கொடுமை சரவணா கொடுமை பாணிதான். இதேபோல ரணில் ஆதரவு கொடிபிடித்த தமிழ் முகங்கள் உட்பட்ட அரசியல் தலைகளின் தில்லாலங்கடிகளும் ஆச்சரியகரமாக வெளிவந்திருக்கின்றன. பிணை குறித்த வழக்கு நாளில் அவர்கள் நடத்திய காட்சிப்படுத்தல்கள் எல்லாம் அவர்கள் இதுவரை முழங்கிய ஊழல் முறைகேடுகள் குறித்த கொட்டொலிகளை தோலுரித்தி அவர்களின் நிலையையும் அம்பலப்படுத்தி இருக்கின்றது. கடந்த அரசு தலைவர் தேர்தல் களத்தில் ரணில் தமது அரசியல் எதிராளிகளுக்கு லஞ்சத்தை வழங்கி காரியம் சாதித்துக் கொள்வதாக குற்றஞ்சாட்டிய அதே முகங்கள், தமிழ் முகங்கள் உள்ளடங்களாக அதே முகங்கள் தான் தற்போது ரணில் ஒரு குற்றமற்றவர், இல்லை என்றால் அவர் ஒரு சுத்தமான கரங்களை கொண்டவர் என்ற கொட்டொலியுடன் நேற்று ஸ்ரீலங்காவின் நீதிமன்ற வளாகத்தின் முன்னால் கொடிபிடித்து போராட தலைப்பட்டார்கள். இவர்கள் அனைவருமே இப்போது ஆள் பழுத்தால் அங்கே கிளி, அரசு பழுத்தால் இங்கே கிளி என்ற அக்மார்த்தனமான அரசியல்வாதிகளாக தம்மை தாமே இனங்காட்டிக் கொள்கின்றனர். இதற்கிடையே மொட்டந்தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுவது போல ஜனாதிபதி சட்டவாளர் பெருமை கொண்டவரும் ஒரு காலத்தில் ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு அமைச்சராகவும் இன்னொரு காலத்தில் ஸ்ரீலங்காவின் சட்டமா அதிபராகவும் இருந்தவரான திலக் மாரப்பன தனது மூளையில் ரூம் போட்டு யோசித்தாரோ என்னவோ தெரியவில்லை, நேற்று ரணில் வழக்கில் அவர் ஒரு வினோதமான காரணத்தை எடுத்து விட்டார். இந்த காரணத்தை கேட்டால் நீங்கள் ஒருவேளை தலையில் அடித்துக் கொள்ளவும் கூடும். அதாவது பிரித்தானியாவில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ஸ்வராஜ் போல் பிரபு தனது தொண்ணூற்றி நான்காவது வயதில் மரணித்திருந்தார். இந்த நிலையில் காகம் இருக்க பனம்பழம் விழுந்ததை போல ரணில் கைது செய்யப்பட்டதால் ஏற்பட்ட அதிர்ச்சியால் தான் ஸ்வராஜ் போல் பிரபு மரணித்ததாக ஒரு தில்லாலங்கடி முடிச்சை போட்டார் முன்னாள் சட்டமா அதிபரும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சருமான திலக் மாரப்பன. திலக் மாரப்பனவின் இந்த முடிச்சில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு காரணம், வால்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்தின் வேந்தராக அதே சுவராஜ் பிரபு போல் பணியாற்றிய ஒரு விடயம்தான். இதே பல்கலைக்கழகத்தில் தான் ரணிலின் மனைவியான மைத்திரி முனைவர் பட்டம் பெற்றதும் இந்த பட்டமளிப்பு விழாவுக்கு அரச நிதியில் ரணில் பயணித்த விடயம்தான் இப்போது அவரை மாட்டி வைத்த நிலையில் இந்த பட்டமளிப்பு விழாவுக்கு அந்த பல்கலைக்கழகத்தின் வேந்தர் என்ற முறையில் சுவராஜ் போல் பிரபு ரணிலுக்கும் ஒரு அழைப்பிதழை விடுத்திருந்தார். அந்த அழைப்பிதழின் அடிப்படையில் தான் ரணிலின் லண்டன் பயணம் இருபத்தி இரண்டாம் ஆண்டு இடம்பெற்றது. இந்த நிலையில் இந்த பயணம் தொடர்பான வழக்கில் ரணில் கைதான அதே தினத்தில் அந்த பல்கலைக்கழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் வேந்தராக இருந்த சுவராஜ் போல் பிரபு மரணித்தமை திலக் மாரப்பன போன்ற சட்டவாளர்களுக்கு ஒரு முக்கியமான துருப்புச் சீட்டாக மாற்ற மாறியிருந்தது. ஆனால் ranil wickremesinghe கைது செய்யப்படும் முன்னரே சுவராஜ் போல் பிரபு சுயீனமடைந்திருந்த நிலையும் அதனை மையப்படுத்தி அவரது தொண்ணூற்றி நான்கு வயது என்ற யதார்த்தமான நிலையும் திலக் மாரப்பனவால் நேற்று நீதிமன்றத்தில் சொல்லப்படவில்லை. மாறாக ரணில் கைது செய்யப்பட்டதால் ஏற்பட்ட அதிர்ச்சியில் தான் லோட் சுவராஜ் பிரபு மரணமானதாக அவர் ஒரு தில்லாலங்கடி காரணத்தை நீதிமன்றத்தில் சொல்ல தலைப்பட்டார். இந்திய பூர்வீகத்தை கொண்டு வரும் பிரித்தானியாவின் மிகப்பெரிய செல்வந்தர்களில் ஒருவருமாக சுவராஜ் போல் பிரபு இருக்கின்றார். பிரபுக்களின் சபையில் அவர் முக்கியமான பதவிகளெல்லாம் கடந்த காலத்தில் வகித்திருந்ததை மறுக்க முடியாது. பிரபுக்கள் சபையில் தொழிற்கட்சி சார்பான ஒரு பிரதிநிதியாக சுவராஜ் போல் பிரபு இருந்தாலும் விடுதலை புலிகள் அமைப்பு மீதான தடை உட்பட்ட முக்கியமான விடயங்களில் ஸ்ரீலங்கா பக்கம் நின்ற ஒரு முக்கியமான பிரபு அவர் என்பதிலும் மாற்று கருத்துக்கிடமில்லை. விடுதலை புலிகள் அமைப்பு எதிர்கொண்ட சில சிக்கல்களில் ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு ஆதரவாக இந்த பிரபு இருந்தார். விடுதலை புலிகளை பிளந்த ரணிலுடன் இந்த பிரபு நெருக்கமாக இருப்பது ஒன்றும் பெரிய புதுமையான விடயமல்ல. அதேபோல ரணிலின் தீவிர விசுவாசியான முன்னாள் சட்டமாதிபரான திலக் மாரப்பன இரண்டாயிரமாம் ஆண்டில் ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்ட விடயம் நீங்கள் அறிந்த விடயம். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி ஒன்றில் விடுதலை புலிகளுடனான போர்க்காலத்தில் மாரப்பன ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு அமைச்சு பொறுப்பில் இருந்தார். பின்னர் ஒரு கட்டத்தில் அவர் சந்திரிகாவால் அதிரடியாக பதவி நீக்கம் செய்யப்பட்டார். புலிகளை பிளக்கும் கருணா மிஷனிலும் திலக் மாரப்பனவுக்கு ஒரு முக்கிய இடம் இருந்ததை யாரும் மறக்க முடியாது. பல ஆண்டுகளுக்கு முன்னர் இரண்டாயிரத்தி பதினைந்தில் மைத்திரி ரணிலின் யகப்பாலன் எனப்படும் நல்லாட்சி காலம் உருவாக்கப்பட்ட போது திலக் மாரப்பன ரணிலால் சட்டம் ஒழுங்கு அமைச்சராக நியமிக்கப்பட்டார். அந்த நேரத்தில் தான் இலங்கை சிறைகளில், அதாவது ஸ்ரீலங்கா சிறைகளில் தமிழ் அரசியல் கைதிகள் என்ற அடையாளத்தில் எவருமே இல்லை என்ற ஒரு நூதனமான கருத்தை திலக் மாரப்பன எடுத்து விட்டார். அந்த கருத்து இன்று வரை இலங்கை தீவின் அரசியல் களத்தில் சுற்றி சுழல்வது ஒரு குறிப்பிடத்தக்க விடயம். அதாவது தமிழ் அரசியல் கைதிகள் என அரசியல் கைதிகள் யாரும் இல்லை, எல்லோருமே பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழான கைதிகள் என்று ஒரு கருத்தியலை இதே திலக் மாரப்பனதான் முன்வைத்திருந்தார். அந்த வகையில் ரணிலின் தீவிர விசுவாசியான திலக் மாரப்பன ரணிலுக்காக நேற்று நீதிமன்றத்தில் நூதனமான காரணங்கள் எல்லாம் எடுத்து விட்டமை புதுமையான விடயமல்ல. திலக் மாரப்பன போன்ற சிங்கள ஜனாதிபதி சட்டத்தரணிகள் மட்டுமல்ல, தமிழ் ஜனாதிபதி சட்டத்தரணிகளும் இப்போது பழைய பழைய அரசியல்வாதிகளாகத்தான் நகர தலைப்படுகின்றார்கள். வெள்ளிக்கிழமை ஹர்த்தாலில் தோல்வியடைந்த இந்த ஜனாதிபதி சட்டத்தரணிகள் புதிய புதிய வியூகங்களுக்காக தமிழ் கட்சிகளுடன் ஒட்டுறவாக வருவதும் புதிய அரங்க காட்சிகளாக இந்த வாரம் தெரிந்தது. இவ்வாறான ரணில் ஆதரவு அக்கப்போருக்கு மத்தியில் ஊழல் குற்றங்களில் ஈடுபட்டால் கடுமையான தண்டனையை எதிர்நோக்க வேண்டும் என்ற விடயத்தை நேற்று ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியான அனுரகுமார திசாநாயக்கா மீண்டும் வலியுறுத்தியிருந்தார். குடிமக்கள் மீது சட்டம் சமமாகவே நடைமுறைப்படுத்தப்படும், இது அரசியல்வாதிகளுக்கும் பொருந்தும் என குறிப்பிட்ட அவர், அடுத்த மாதம் தமது அரசாங்கம் நிறைவேற்றவுள்ள புதிய சட்டத்தால் முன்னாள் அரசு தலைவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட அனைத்து அரச வதிவிடங்களும் மீளெடுக்கப்படும் எனவும் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்துடன் ranil wickremesinghe என்ற பெயர் எதனையும் சுட்டிப்பாக குறிப்பிடாமல் எந்த ஒரு தனிநபரும் தனது ஆட்சியில் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவராக இருக்க மாட்டார் எனவும் அனுரகுமார திசாநாயக்கா குறிப்பிட்டார். அத்துடன் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, பெலியத்த பகுதியில் இடம்பெற்ற புதையல் வேட்டை ஒன்றுக்காக ஒரு இளம்பெண் நரபலி கொடுக்கப்பட்ட திகில் செய்தியையும் அனுரகுமார திசாநாயக்கா நேற்று கொழும்பில் வைத்து குறிப்பிட்டார். பெலியத்தை திக்வல வீதியுள்ள பன்னிரண்டு ஏக்கர் காணியில் இந்த புதையல் வேட்டை இடம்பெற்றதாகவும், இந்த புதையல் வேட்டையில் ஈடுபட்டவர்களில் ஸ்ரீலங்கா படைத்துறையின் முன்னாள் அதிகாரி ஒருவரும் இருந்ததாகவும் புலனாய்வு தகவல்கள் வந்த நிலையில்தான் கொழும்பில் உள்ள கொழும்பில் நடைபெற்ற ஒரு முக்கிய நிகழ்வில் அனுரகுமார திசாநாயக்கா அசாதாரணமாக இந்த நரபலி குறித்த செய்தியை சொன்னார். புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்கவின் இந்த பிணை விடுதலை வழங்கப்பட்ட நாளில் அனுரகுமார திசாநாயக்கா இந்த செய்தியை குறிப்பிட்டமையும் ஒரு அசாதாரணமான விடயம். புதையல் வீட்டை நரபலியில் ஸ்ரீலங்கா படைத்துறையில் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் முகமே தற்போது தொடர்பு பட்டமை அம்பலப்படும் நிலையில் தமிழர் தாயத்தில் கடந்த காலத்தில் இடம்பெற்ற நரபலிகளுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய புதைகுழியில் புதைகுழிகளில் ஒன்றான செம்மணி புதைகுழியில் நேற்று இடம்பெற்ற அகழ்வின் போது புதிதாக பதினாறு எலும்புக்கூட்டு தொகுதிகளும் ஆடையொன்றும் அடையாளம் காணப்பட்டது. நேற்றைய அகழ்வின் பின்னர் தற்போது செம்மணி புதைகுழி பகுதியில் நூற்றி அறுபத்தி ஆறு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்ட விடயம் மீண்டும் ஒருமுறை இலங்கை தீவின் நரபலிகள் மற்றும் திகிலான கதைகளை அறைந்து சொல்ல தலைப்படுவது வேறு விடயம். இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து உலகின் பக்கம் பார்வையை திருப்பினால், இஸ்ரேலிய துருப்புக்கள் நேற்று காசாவின் நாசர் மருத்துவமனையின் மீது நடத்திய இரட்டை தாக்குதல்களில் ஐந்து ஊடகர்கள் உட்பட இருபது பேர் துன்பியலாக குரூரமாக பலியெடுக்கப்பட்ட நிலையில் ஊடகர்கள் யாரும் திட்டமிட்டு இலக்கு வைக்கப்படவில்லை என முதலில் குறிப்பிட்ட இஸ்ரேலிய படைத்தரப்பு அந்த இடத்தில் ஹமாஸின் ஒரு நிழல்பட கருவி இருந்ததால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக பொறுப்பேற்ற தனமாக கூறியுள்ளது. இந்த நிழற்பட கருவி தமது துருப்புக்களின் நடமாட்டத்தை கண்காணிக்க ஹமாஸால் பயன்படுத்தப்பட்டதாகவும் ஆதாரங்கள் எதுவுமற்றி இஸ்ரேலிய படைத்துறை இந்த தாக்குதலுக்கு ஒரு சப்பைக்கட்டு காரணத்தை கூறியிருக்கின்றது. இந்த நிலையில் இந்த விடயம் ஹமாஸால் மறுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய தரப்பு சொல்வது போல இந்த இடத்தில் அவர்களின் துருப்புக்களை கண்காணிக்க ஒரு கேமரா இருந்திருந்தால் இஸ்ரேலியர்களிடம் இந்த கேமராவை முடக்கும் வகையில் தொழில்நுட்பங்கள் இருக்கின்றன, அதனை பயன்படுத்தியிருக்கலாம். மாறாக ஊடகர்கள் பலியெடுக்கப்பட்ட பின்னர் இந்த காரணத்தை இஸ்ரேலிய படைத்தரப்பு குறிப்பிடுவதாகவும் ஹமாஸ் குற்றஞ்சாட்டி இருக்கின்றது. மருத்துவமனை மீதான இந்த தாக்குதல் அனைத்துலக ரீதியில் மீண்டும் கடுமையான கண்டனங்களை எழுப்பியுள்ளது. இதேவேளை இஸ்ரேலில் நேற்று நாடளாவிய அளவில் பணைய கைதிகளின் விடுதலை மற்றும் போர் நிறுத்தத்திற்கு ஆதரவான பெரும் மக்கள் போராட்டங்கள் இடம்பெற்றன. தலைநகர் டெல்லவியில் நடத்தப்பட்ட போராட்டத்தில் மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பங்கெடுத்தமை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கும் ஒரு செய்தியை அனுப்பியிருக்கின்றது. அடுத்து பிரான்ஸ் நிலவரங்கள் நோக்கிக்கொண்டால், பிரான்சின் புதிய வரவு செலவு திட்டத்தை, அதாவது பாதுகாட்டை மையப்படுத்திய அரசியல் கொதிநிலைகள் வருகின்றன. பிரதமர் பிரான்சுவா பெய்ரு அரசாங்கம் எதிர்வரும் செப்டம்பர் எட்டாம் தேதி கவிழும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் அரசியல் கொதிநிலை வளர்கின்றது. அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையில்லா பிரேரணை வாக்கெடுப்பு இடம்பெறுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டுமானால் பிரதமர் பைருவுக்கு இன்னமும் ஏறக்குறைய இரண்டு வார காலமே இருக்கின்றது. ஒருவேளை ஒருவேளை பைருவின் எட்டு மாத கால அரசாங்கம் கவிழ்ந்தால் அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரன் புதியதொரு பிரதமரை நியமிக்க வேண்டும். பிரான்சுவா பைருவின் அரசாங்கத்திற்கு எதிராக சோசலிச கட்சி, பசுமை கட்சி, எதிரணியில் இருக்கக்கூடிய அதிதீவிர வலதுசாரிகள், அதாவது சோசலிச கட்சி பதுமை பசுமை கட்சியுடன் முரண்படக்கூடிய அதிதீவிர வலதுசாரிகளும் தற்போது பைருவுக்கு எதிராக வாக்களிக்க இணைந்திருப்பது ஒரு அசாதாரணமான விடயம். இறுதியாக அமெரிக்க நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், அமெரிக்காவின் அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பின் பிடி அங்கு படிப்படியாக இறுகி வருவதற்கான காட்சிகள் தெரிகின்றன. இதனால் கூட்டாட்சியில் இழுபறிகள் தொடர்கின்றன. இன்று தனது நிர்வாகம் வாஷிங்டன் டிசி மாநிலத்தில் கொலை குற்றச்சாட்டுகளில் குற்றஞ்சாட்டப்படுபவர்களுக்கு மரண தண்டனையை வழங்கும் நகர்வில் இறுக்கமாக இருக்கும் என ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்துடன் இலியோனிஸ் ஆளுநர் பிரிட்ஸ்கரையும் ட்ரம்ப் விமர்சித்திருக்கின்றார். ட்ரம்பை சிக்காகோக்கு வெளியில் அரசியல் செய்யுமாறு, இல்லை என்றால் விலகி இருக்குமாறு ஆளுநர் எச்சரித்த நிலையில் ட்ரம்பின் இந்த பதிலடி வந்திருக்கின்றது. இலியோனிஸிலும் ட்ரம்ப் தனது மத்திய அரசின் தேசிய காவல் படையின் சிறப்பு படைப்பிரிவுகளை நிறுத்துவதற்குரிய எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் எனப்படும் அரசாணையை வெளியிட்ட நிலையில் இந்த இழுபறிகள் வருகின்றன. இதே சமகாலத்தில் மேரிலாந்தில் உள்ள பதினைந்து கூட்டாட்சி நீதிபதிகள் ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு எதிராக தொடுத்த வழக்கு நேற்று நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டமையும் ட்ரம்புக்கு சாதகமாக மாறியுள்ளது. வேதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.